Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இப்போ மனுஷனால மனுஷனுக்கு பாதிப்பா இல்லையா அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது ரொம்பவே பாதிப்பா தான் இருக்கு. அது வாய் தர்க்கமா நீடிச்சிட்டு இருக்கு. அது ஒரு புறம் இருக்கட்டும். அண்மையிலும் நாடு பூராகவும் பெய்த அடைமழை காரணமாக பல உயிர்களும் பலரோட உடைமைகளும் இல்லாம போனது ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம். அதையும் தாண்டி வெந்த புண்ணிலேயே வேலை பாய்ச்சுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆபிரிக்காவினுடைய நத்தை மூலமாக கேடு விளைவிக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்றதான் இலங்கையில மிக பெரும் அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத இப்போ Lanka Loop ஆராய போது. ஆபிரிக்க நத்தைகள் தான் இப்போ மிக பெரும் தீங்கு விளைவிச்சிட்டு இருக்கு உயிர் பல்வகைமைக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நத்தைகள் எல்லாம் இலங்கையில ஏற்கனவே அவதானிக்கப்பட்டாலும் வெள்ளப்பெருக்குக்கு அப்புறமாக ரொம்பவே அதிகமா பெருகி இருக்கு. பயிர் பச்சை எல்லாத்தையுமே இல்லாதொழிக்குது. அதோட உள்ளூர் உயிரினங்களுக்கு கூட அச்சுறுத்தலாக இது மாறி இருக்கு. அதனோட சேர்த்து நோய் காவியாகவும் மாறுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதை கட்டுப்படுத்த நம்ம தவறிட்டோம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, விரைவில் ரொம்பவே பெரிய பேராபத்தை இந்த ஆபிரிக்க நத்தைகள் மூலமாக நாம எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தோட தலைவர் ஐங்கரநேசன் நம்ம எல்லாரையுமே எச்சரிக்கிறார். இந்த ஆபிரிக்க பெரும் நத்தைகள் இருக்கு இல்லையா, பிரித்தானியர் ஒருத்தரால தான் கொண்டு வரப்பட்டுச்சுங்க. இந்த ஆபிரிக்க பெரும் நத்தைகளை அவர் கொண்டு வரும்போது அதனோட பின்விளைவுகள் அவருக்கு தெரிஞ்சதோ தெரியாமலோ என்ன விஷயமோ தெரியாது. இருந்தாலும் அவர் ஒரு அந்நிய இனமான இந்த ஆபிரிக்க பெரும் நத்தைகளை இலங்கையுள்ள கொண்டு விட்டுட்டாரு. அந்த நத்தையினுடைய மிகப்பெரிய ஆபத்து என்னன்னு தெரியுமா? ஒரு நத்தையிலேயே ஆண் பெண் இனப்பெருக்க அமைப்பு எல்லாமே இருக்குதுங்க. அது நினைச்சா எப்பவுமே முட்டை விட்டு தன்னுடைய இனத்தை பெருக்கிக்கிட்டே இருக்கலாம். சராசரியா 5ல இருந்து 6 ஆண்டுகளுக்கு இந்த ஆபிரிக்க நத்தைகள் வாழுது அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. தன்னோட ஆயுள்ள 1000க்கும் அதிகமான முட்டைகளாது இட்டு இனப்பெருக்கத்தை அதிகரிச்சு விட்டுரும் அப்படின்னு எச்சரிக்கப்படுதுங்க. எத்தனையோ உயிரினங்கள் இருக்கு, அது பல்கி பெருகினாலும் அதை அழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எத்தனையோ இறைகவிகளும் இருக்கு. ஆனா இந்த ஆபிரிக்க நத்தைகளை மாத்திரம் இலங்கையிலிருந்து இல்லாதொழிக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் இயற்கை சூழல்ல இறைகவிகள் எதுவுமே கிடையாது அப்படி என்றுதான் இதனுடைய இனப்பெருக்கத்துக்கு மிக பெரும் தூணாக இருக்க போது என்றுதான் மிக பெரும் அபாயமான விஷயமா இருக்கு. இதனால பல்கி பெருகி மிக பெரும் ஆக்கிரமிப்பு இனமாகவே இந்த ஆபிரிக்க நத்தைகள் உருவெடுத்துக் கொண்டே இருக்கு அப்படின்னு எச்சரிக்கப்படுது. இந்த ஆபிரிக்க நத்தைகளோட குணாதிசயம் என்னன்னு தெரியுமா? பகல்ல மறைஞ்சிடும், இரவுல தான் இது இரை தேடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இரவுல இது என்ன பண்ணும்னு தெரியுமா? அலங்கார செடியோட புல் பூண்டுகள் இருக்கும் இல்லையா, இது எல்லாத்தையுமே தின்று தீர்த்திடும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தாவரத்துல இருக்கிற நோய் கிருமிகளை இன்னொரு இடத்துக்கு அப்படியே கொண்டு போய் நோய்க்காவியாகவும் இது செயற்படுதாம். அத்தோட மனிதர்கள்ல மூளை மென்சவ்வு அழற்சி என்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை ஏற்படுத்தக்கூடிய ஒட்டுண்ணி புழுக்கள் இருக்குத்தானே, அந்த ஒட்டுண்ணி புழுக்களை கூட இந்த ஆபிரிக்க நத்தைகள் காவி திரிகிற கெப்பாசிட்டியோட இருக்கு அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இப்படி பயிர் செய்கைக்கும் உயிர் பல்வகைமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலா இருக்கிறதால தான் ஆபிரிக்க நத்தைகளை நம்ம அரசாங்கம் அந்நிய ஊடுருவல் இனமாக அறிவிச்சிருக்காங்க. அதனால ஆபிரிக்க நத்தைகளை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் செய்யும் அப்படின்னு நம்ம காத்திருக்க கூடாது. பொதுமக்களும் பொது அமைப்புகளும் இதுக்கு முன்வர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆபிரிக்க நத்தைகளை இலகுவா அழிக்கிறதுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு வழியையும் குறிப்பிடுறாங்க. உப்பு நீர்க்கரைசல் இருக்கு இல்லையா, அதை ஒரு பாத்திரத்துல எடுத்துட்டு அதுக்குள்ள இதை அமிழ்த்தனம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, சுலபமா இதை அழிச்சிடலாமா. இந்த ஆபிரிக்க நத்தைகள் இலகுவான நோய்க்காவியா இருக்கிறதால நேரடியாக நம்ம கைகளால அதனை தொடக்கூடாது. இலைகள் கடதாசிகளால இதனை எடுத்துட்டா ரொம்பவே பாதுகாப்பான விஷயமா இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை சமூக கடமையா நினைச்சிட்டு விரைவா செயற்படல அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. பாரிய பொருளாதார சீரழிவு, சுற்றுச்சூழல் சீர்கேடு நாமளே ஏற்படுத்தி விட்டுருவோம் நம்ம நாட்டுக்கு அப்படின்றதான் ரொம்பவே முக்கியமானது. அதனால இதை விரைவா செயற்படுத்த வேண்டியது எல்லாருடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.